2024ஆம் ஆண்டில் நமது நாட்டில் வர்த்தக நிலுவை பற்றாக்குறையானது 6 பில்லியன் அமெரிக்க டாலராக உள்ளது. 2025ஆம் ஆண்டில் இலங்கையின் மொத்த ஏற்றுமதி 18.2 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரிக்க எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டு பிராந்திய வர்த்தக ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்யாவிடின் இலங்கை அதன் செல்வ நிலுவையை மற்றும் வெளிநாட்டு நாணய இருப்புகளில் தொடர்ச்சியான அழுத்தத்தை எதிர்கொள்ளும் அபாயம் உள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஏற்றுமதி பங்களிப்பை வலுப்படுத்துவதற்கு இன்றியமையாது. ஏற்றுமதி மற்றும் செல்வ நிலுவையை வலுப்படுத்த வேண்டுமாயின் ஏற்றுமதி உட்கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும்.
பொத்துவில் எனும் எனது பிரதேசம் உல்லாச பிரயாணத்துறை எடுத்துக்கொண்டால் பிரதான வருமான மார்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்கு தடங்கலாக இருக்கின்ற விடயம் அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற அந்த மக்களுடைய நிலபுல உரிமைகள் உரித்து ஆவணங்கள் மூலம் வழங்கப்படாமையாக இருக்கின்றது. யுத்த காலத்திலே கபலீகரம் செய்யப்பட்ட காணிகள் விடுவிக்கப்படுவதற்கான பல்வேறு முஸ்திபுகள் எடுக்கப்பட்டிருந்தாலும் இன்று வரை அது கைகூடாமல் இருக்கின்றது. ஆகவே இந்த உயரிய சபையிலே நான் ஒரு புதிய உறுப்பினராக எனது கண்ணுரையிலே பேசுகின்ற விடயம் அந்த காணிகளை விடுவிப்பதற்காக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இந்த தேயிலை ஏற்றுமதி இந்த நாட்டில் இன்னைக்கு குறைந்து வருகின்றது, நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல ஆடை உற்பத்தி, இந்த ஆடை உற்பத்தி இன்று தடங்கலாக இருக்கின்றதுக்கு காரணம் அமெரிக்காவினுடைய வரி விதிப்பு. ஆகவே இந்த அமெரிக்காவுடைய வரி விதிப்பு இன்று அரசாங்கம் பேசுவதாக சொல்லுகின்றால், ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான பேச்சுவார்த்தையின் பிரதிபலிப்பு எங்களுக்கு காணவில்லை என்பதை தான் நாங்கள் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும். இந்த தேயிலையை உற்பத்தி செய்கிற மக்கள் பல்வேறு துன்பங்கள் துயரங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையிலே இருக்கின்றது. அரசாங்கம், ஒவ்வொரு அரசாங்கமும் சொல்லுகின்றது 1700 ரூபா நாங்கள் கொடுப்பார்கள் சொல்லிவிட்டோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் 1350 ரூபாய்க்கு மேலே அந்த சம்பளம் போகவில்லை. ஏனென்றால் இந்த அரசாங்கம் உங்களிடம் இருக்கிறது, உங்கள்கிட்ட தான் கேட்கணும்.
தமிழிலே ஒரு பழமொழி இருக்கிறது, அதாவது உப்பில்லாத பண்டம் குப்பையிலே. இன்று மக்கள் செல்வாக்கு இல்லாத எதிர்க்கட்சியினர் இன்று அவ்வாறு குப்பைக்கு சமனான நிலையில் தான் இருக்கிறார்கள். மிக குறுகிய காலத்திலே நாங்கள் இன்று பொருளாதாரத்தை கட்டியெழுப்புகிறோம். எனவே நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி பெறுகின்ற பொழுது இந்த நாட்டில் அனைத்து மக்களுடைய பிரச்சனைகளும் தீர்க்கப்படும். எனவே இன்று சிறை செல்ல பயந்தவர்கள் எல்லாம் பாராளுமன்றத்துக்கு வந்து நல்லவர்கள் போல் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் கூறுகிறோம், இன்னும் சிறிய காலம் நீங்கள் இந்த பாராளுமன்றத்திலே கூக்குரல் இடுங்கள். விசாரணைகள் சரியான இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே மிக விரைவாக நீங்கள் உங்களுக்கு உரிய இடம் உங்களுக்கு வந்து சேரும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். உப்பை தின்னவன் தண்ணியை குடிப்பான், தப்பு செய்தவன் தண்டனை பெறுவான். எனவே தப்பு செய்தவர்கள் யாரும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியிலே தப்பிக்க முடியாது.